வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் Soundariya வந்து ரீசெண்டாக ஒரு பதிவு வந்து எக்ஸில் வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து ஒரு லேட் ரிப்ளைவாக வந்து ரசிகர்களுக்கு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிப்ளை எதுக்காக, அண்ட் then அவங்களோட பர்த்டே கிளிக்ஸ் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Soundariya வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக கோவா கேங்கோட ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் வந்து பண்ணியிருந்தாங்க. ஐ மீன் அவங்களோட பர்த்டேக்கு கோவா கேங்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அங்கே அவங்களோட ஆளோட சேர்ந்து ஒரு செலிப்ரேஷன் நடந்தது. அதோட பிக்சர்ஸ் தான் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ விஷ்ணு வந்து பார்த்திங்கன்னா இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் ஜாக்லின், அதுக்கப்புறம் ரயான், அதுக்கப்புறம் பவித்ராவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் பர்த்டே ஐ மீன் ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து ஃபன் பண்ணதை நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் Soundariyaவோட ஃபோட்டோ, லைக் அவங்க வந்து பர்த்டே அன்னைக்கு எடுக்கப்பட்ட ஃபோட்டோ, கோயிலுக்கு போகிறப்ப எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸையும் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவும் வந்து அந்த டைமில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போனதை நம்மளால் பார்க்க முடியுது அவங்களோட பர்த்டே அப்போ. அதுக்கப்புறம் ஜாக்லின் பவித்ரா எடுத்த செல்ஃபியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ரயான், பவித்ரா, ஜாக்லின், Soundariya இவங்க எடுத்த ஃபோட்டோவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட பர்த்டே அன்னைக்கு வெளியானப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வந்தது. அதுக்கப்புறம் ஸோ இதுக்கு அவங்க ஏதாவது ரிப்ளை கொடுப்பாங்களா அப்படின்னா அங்கேயே அவங்களுக்கு வந்து லைக் thanks சொல்லியிருப்பாங்க. பட் சின்ஸ் அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து Soundariyaவுக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ரிப்ளை வரல அப்படின்ற மாதிரி நிறைய பேர், அதாவது ரசிகர்கள் வந்து கமெண்ட் பண்ணதாக சொல்லப்படுது. ஸோ அதுக்காக மேபி அவங்க இப்போ தான் வந்து ட்விட்டர் ஆக்சஸ் பண்ணுறனால, which means X access பண்ணுறப்போ அவங்க வந்து பதிவிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன பதிவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, thank you all for the lovely wishes and messages அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டு லேட் பர்த்டே போஸ்ட் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிளஸ்ட் அப்படின்ற ஹேஷ்டாகையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து நிறைய ரசிகர்கள் வந்து என்னடா பர்த்டே சொன்னோம், நம்மளுக்கு எதுவும் ரிப்ளை வரலையே அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அவங்களுக்கான ஒரு ரிப்ளைவாக இந்த பர்டிகுலர் பதிவு வந்து இருந்திருக்கு. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா thanks for the wishes and messages அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி காமனாக வந்து ஒரு thanks வந்து சொல்லியிருந்தாங்க ரசிகர்களுக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை பார்த்ததுக்கப்புறம் எல்லாரும் கமெண்ட்ஸில் வந்து ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி Soundariyaவை கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ பிக் பாஸ் ஃபேன்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னடா அது நம்ம பர்த்டே விஷஸ் போட்டோம் இன்னும் வரல அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து ஒரு சர்ப்ரைஸாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் Soundariyaவோட ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரியான பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ், பிக் பாஸில் கலந்துக்கிட்ட கண்டஸ்டன்ஸோட நியூஸஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.